Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
பிரதமர் மோடியின் புதிய நண்பர், அவரின் புதிய லெப்ட் ஹேண்ட் ஆந்திர பிரதேச முதல்வர் Chandrababu Naidu ஒரு பெரிய முடிவு ஒன்றை எடுத்திருக்காரு. மோடியின் கொள்கைக்கு எதிராக மோடிக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவம் ஒன்று செஞ்சிருக்காரு. இதை பாஜகவோட டாப் தலைவர்கள் பெரியதா விரும்பவில்லை அப்படின்னாலும் கூட வேற என்ன பண்றது அப்படின்னு புலம்பிக்கிட்டே அமைதியா இருக்கிறாங்களாம். அப்படி என்னதான் நடந்தது? அதற்கு முன்னதா ஒரு விஷயத்தை பார்க்கலாம். பொது தேர்தலுக்கு முன்னதா நரேந்திர மோடி அவர்கள் தொலைக்காட்சி மற்றும் செய்தி ஊடகங்களுக்கு 70க்கும் மேற்பட்ட இன்டர்வியூஸை கொடுத்திருந்தார். அந்த பேட்டிகள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களும் இடம்பெற்றிருந்தது. முக்கியமான ஒன்று அப்படின்னா பெண்களுக்கான இலவச பேருந்து பயணத்தை எதிர்த்தது. எதிர்கட்சிகள் பேருந்து பயணத்தை பெண்களுக்கு இலவசமாக்கியிருக்காங்க, ஆனா நான் அதை செய்ய மாட்டேன், அதுல விருப்பம் இல்லை, பேருந்து பயணம் இலவசமாகிறதுனால மெட்ரோவிற்கு வருமான இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை குறிப்பிட்டு பிரதமர் மோடி விமர்சனம் செய்திருந்தார். பாஜக இலவசங்களை எதிர்க்கிறதாக தொடர்ந்து கூறி வரும் நிலையில இலவச பேருந்து பயணத்தை எதிர்க்கிறதாக அறிவிச்சது. இந்த நிலையில தான் ஆந்திர பிரதேச முதல்வராக Chandrababu Naidu பொறுப்பேற்று தற்போது முதல் முறையா மோடியின் கொள்கைக்கு எதிராக மோடிக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. மோடியுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய Chandrababu Naidu இலவச பேருந்து திட்டத்தை தொடங்க உள்ளதா அறிவிச்சிருக்காரு. ஆந்திராவிலும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை அறிமுகம் செய்யப்பட இருக்கு. வர்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் திட்டம் அமலுக்கு வர உள்ளதா ஆந்திர பிரதேச அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. Chandrababu நாயுடுவுடைய புதிய Andhra அரசு அதை செய்யறதா உறுதியும் கொடுத்துட்டாங்க. இலவச பேருந்து அப்படிங்கிறது தெலுங்கு தேசம் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒன்று. அந்த தேர்தல் வாக்குறுதியை அமல்படுத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. சாலை போக்குவரத்து கழகம் மற்றும் ஆந்திர பிரதேச பேருந்துகள்ல பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை வழங்குவதா உறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வருடத்துக்கு 3 இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர்களை வழங்குவதாகவும் உறுதி கொடுத்திருக்கு. பாஜக இலவசங்களை எதிர்க்கிறதாக தொடர்ந்து கூறி வரும் நிலையில தான் இலவச பேருந்து பயணத்தை எதிர்க்கிறதாகவே அறிவிச்சாங்க. இலவசங்களை ரெவாடி கல்ச்சர் அப்படின்னுட்டு பாஜக விமர்சனம் செய்து வரும் நிலையில பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய Chandrababu நாயுடுவே பாஜகவுடைய கொள்கைக்கு எதிராக முடிவெடுத்திருக்காரு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.